ரோகிணி திரையரங்கத்திற்குள் narikuravar இனத்தை விடாத விவகாரத்தில் நடிகர் விஜய் சேதுபதி, இயக்குனர் வெற்றிமாறன், நடிகை priya bavani Shankar, hiphop aadhi ஆகியோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். நடிகர் சிம்பு நடிப்பில் உருவான பத்து தல திரைப்படம் நேற்று உலகம் முழுவதும் திரையரங்குகளில் வெளியானது. அப்படத்தை பார்க்க சென்னை ரோகிணி திரையரங்கத்திற்கு narikuravar சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள் மற்றும் இளைஞர்கள் தங்கள் குழந்தைகளுடன் சென்றிருந்தனர். ஆனால் அவர்கள் டிக்கெட் எடுத்திருந்தும் தியேட்டருக்குள் விட திரையரங்க பணியாளர் மறுத்து அவர்களை விரட்டினார். இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலானதை அடுத்து பெரும் சர்ச்சைக்குள்ளானது. திரையரங்க பணியாளர்கள் மற்றும் உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பல்வேறு தரப்பினர் வலியுறுத்தினர். இதனையடுத்து டிக்கெட் பரிசோதகர்கள் ராமலிங்கம் மற்றும் குமரேசன் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட இரண்டு பிரிவுகளில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இச்சம்பவம் குறித்து திரைப்பிரபலங்களும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இது குறித்து பேசிய விஜய் சேதுபதி, எந்த ஒரு மனிதனும் ஒடுக்கப்படுவதையும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த பூமி மனிதர்கள் எல்லோரும் வாழ்வதற்காக படைக்கப்பட்டது. வேற்றுமையை யார் கடைபிடித்தாலும் தவறுதான் என்று அவர் கூறியுள்ளார். இச்சம்பவம் பற்றி ட்வீட் செய்துள்ள நடிகை priya bavani சங்கர், எல்லாரும் அவங்க வேலையை பார்த்துட்டு போறப்போ டிக்கெட் இருக்குல்ல, ஏன் உள்ள விட மாட்டீங்கன்னு கேட்ட அந்த குரல் தான் இது போன்ற செயலுக்கு எதிரான முதல் குரல். அவங்க உடதான் திரையரங்க நிர்வாகிகளுக்கு பிரச்சனைனா அவர்கள் அறிய அடைய வேண்டிய நாகரிகம் ரொம்ப தூரத்துல இருக்கு என்று பிரியா அந்த ட்வீட்ல கூறியிருக்காங்க. தனியார் சேனல் ஒன்றிற்கு பேட்டியளித்துள்ள நடிகர் hiphop tamizha aadhi, இச்சம்பவத்தை நம்பவே முடியல. தீண்டாமை தவறு, பாவ செயல், கொடுஞ்செயல், அதை இன்னும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்ப முடியவில்லை. சிறிது நேரம் கழித்து உள்ள விட்டதாக கூறுகிறார்கள். ஆனால் ஆரம்பத்தில் நடந்த விஷயத்தை கண்டிப்பா தவிர்த்திருக்க வேண்டும். இது கண்டிப்பா பேசப்பட வேண்டிய விஷயம் என்றும், தீண்டாமையை முற்றிலுமாக அழிக்க வேண்டும், இது தண்டனைக்குரிய குற்றம், மக்களின் மனநிலை மாற வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இயக்குனர் வெற்றிமாறனும் இச்சம்பவத்தை கண்டித்து பதிவிட்டுள்ளார். தனது பேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தீண்டாமையை உடைத்தெறிந்தது திரையரங்கம். ஆனால் இன்று உழைக்கும் எளிய மக்களை உள்ளே அனுமதிக்காமல் தீண்டாமையை கடைபிடித்தது ஆபத்தான போக்கு. எதிர்ப்பின் காரணமாக பின்னர் அனுமதி தந்திருந்த போதிலும் இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று கூறியுள்ளார்.
எப்பயுமே எங்கேயுமே இன்னொரு மனுஷனை ஒடுக்கப்படுறதும் நசுக்கப்படுறதும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது சார். அது என்ன காரணமாக இருந்தாலும் சரி, அது எங்கே நடந்தாலுமே சரி சார். இந்த பூமி நம்ம மனுஷ பயலுங்களாம் ஒன்றா வாழ்கிறதுக்காக படைக்கப்பட்டது தான் அது. அதில் வேற்றுமையை யார் எந்த வகையில் வந்து சொன்னாலும் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. அது எங்கே நடந்தாலும் சரி. ஓகே தானே?